ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தனுசு ராசி பலமாக இருந்தால், தனுசு ராசி அதிபதி எப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரி, இந்த தனுசு ராசிக்கு ஏன் இவ்வளோ ஒரு மகிமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி காலதேவனுக்கு பாக்கியாதிபதி ராசி. உங்களுக்கு வந்து தனுசு ராசி வந்து யோகமாக இருந்தாலும் யோகம் இல்லாமல் இருந்தாலும் தனுசு ராசியிலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த கெடு பலன்களை குறைத்து நற்பலன்களை வந்து பெரும்பாலும் கொடுக்குமே தவிர அதில் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் கொடுக்கறதுக்குண்டான சூழலை உருவாக்காது. ஏன்னா தனுசு ராசி அப்படிங்கிறது பொதுவாக 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து அந்த ராசி வந்து தெய்வத்தை குறிக்கிற ராசி, கோவிலை குறிக்கிற ராசி. கோவிலில் போய் நீங்கள் வந்து எவ்வளோதான் சாமி கும்பிட்டாலும் எல்லா தெய்வமும் வரம் கொடுக்கும். அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தாற்போல், அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கிற வலுவுக்கு தகுந்தாற்போல் தான் வரம் கொடுக்கும். போய் பூஜையை போட்டு சாமி கும்பிட்ட உடனே நமக்கு சாமி எல்லாம் வரம் கொடுக்குமான்னு கொடுக்காது. அப்போ ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் இடம் கொடுக்கணும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து எங்கே இருந்தாலும் சரி அந்த இடம் சம்பந்தமாக தான் உங்கள் வருமானமே வரும். அந்த குரு பகவான் பார்வை எங்கெங்கே விழுதோ அந்த இடம் சம்பந்தமாக தான் குரு பகவான் கூட எந்தெந்த கிரகங்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்தாற்போல் தான் உங்களுக்கு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம், கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது எல்லாமே இப்படி தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து தனியாக வாங்க முடியாது, தனியாக கிடைக்காது. அப்போ இந்த குரு பகவான் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த ரொம்ப முக்கியமான இந்த கிரகத்தை வந்து நம்மளுக்கு சாதகமாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகராக இருந்தாருன்னா நீங்கள் கொடுத்து வச்சாலு, சரிங்களா? இதை எப்படி கொடுத்து வச்சாலுன்னு கேட்டிங்கன்னா, மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் எங்கே இருந்தாலும் எந்த அடித்து பிடிச்சி கீழே தள்ளி விழுந்து கிடந்தாலும் சரி அவர் உங்களை தூக்கி தான் விடுவார். சில நேரங்களில் வந்து அவர் வந்து அவரோட தன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாட்டாலும் கெடுக்கக்குண்டான சூழ்நிலை செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் 6ல் மறைஞ்சாலும் சரி, 8ல் மறைஞ்சாலும் சரி, 12ல் மறைஞ்சிருந்தாலும் சரி, அரை மறைவு ஸ்தானத்தில் இருந்தாச்சுன்னா அந்த பொருளாதார நெருக்கடி இருக்குமே தவிர அதில் பாதாளம் தள்ள மாட்டார் திசாபதி வரும் காலங்களில். ஆனால் ரிஷபம், கன்னி, மிதுனம், துலாம், சரிங்களா, இந்த 4 ராசிக்கு வந்து கொஞ்சம் குரு பகவான் கொடுக்குற ஸ்டைலே வேறு மாதிரி தான் இருக்கும். வந்ததான் வந்துட்டோம், ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணை பிடுங்கிட்டு போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இந்த கும்பம் மகரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சரி போனால் போட்டு போடா அப்படிங்கிற மாதிரி நார்மலாக போகும், அவ்வளோதான். அப்போது இந்த தனுசு ராசி அதிபதியான குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா, காலதேவனுக்கு பாக்கியாதிபதி ஸ்தானத்துக்கு அங்கம் வகிக்கிற அந்த குரு பகவான் வந்து 9ஆம் அதிபதி. உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு 9ஆம் அதிபதி ஒரு கிரகம் வரும்ல, ஒரு ஸ்தானம் வரும்ல, அந்த ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருந்தால் நீங்கள் கொடுத்து வச்ச ஆள்.
ஏன்னா காலதேவனுக்கு 9ஆம் அதிபதி குரு. இப்போ ரிஷப லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி. இந்த குருவும் சனியும் சேர்ந்து இருந்தாங்கன்னா கணக்கு பண்ணி பாருங்க, உங்களுக்கு யோகம் கொட்டும். யோகம் எப்படி கொட்டும்னா, நீங்கள் உள்ளூரில் இருந்து புலப்பதானம் பண்ண முடியாது. வெளியூரில் இருந்து புலப்பதானம் பண்ணும்போது தான் அந்த யோகம் கொட்டும். உள்ளூரில் இருந்தீங்கன்னா குருவும் சனியும் சேர்ந்துருக்கிறாங்கல்ல, காலதேவனுக்கு 9ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் சேர்ந்துருக்கும். என்ன ஆகுன்னா அப்பாவோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பூர்வீகத்தில் இருந்தீங்கன்னா அப்பாவோட கருத்து வேறு ஏற்பட்டு அது மூலமாக பிரச்சனை ஏற்பட்டு அப்பாவுக்கு பேரம்பேத்தியில் பார்க்க முடியாத சூழ்நிலை உருவாக்குற மாதிரி நீங்கள் உருவாக்கி விட்டுருவீங்க. இந்த மாதிரி நடக்கும். வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வருமானத்துக்கு வருமானம் இருக்கும், பாசங்கள் நிறைஞ்சிருக்கும், இவ்வளோதான். ஏன்னா காலதேவனுக்கு 9ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் சேர்ந்துருக்கிறாங்க. ஆனால் அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி. அந்த 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட வரும்போது தான் அங்கே ஒரு கேள்வி வரும். ஏன்னா 6 8 நாளே பஞ்சாயத்து. சரி, சில ஜாதகத்தை அப்படியே யோசிச்சு பாருங்க. சில பேருக்கு வந்து குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்தோட சம்மந்தப்படுத்த வேண்டாம். 6 8 சம்மந்தப்பட்டு குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறாரு, அங்கே வந்து 9ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறாருன்னு வைங்களாம். உங்கள் ராசிக்கு லக்கணத்துக்கும் 9ஆம் அதிபதி எந்த கிரகமாக வருதோ அந்த கிரகத்தோடு அந்த குரு பகவான் சேர்ந்துருக்கிறாருன்னாச்சுன்னா கோவிலுக்கு போகும்போதெல்லாம் சண்டை வரும். ஏன்னா அங்கே 6 8 சம்மந்தப்பட்டாச்சு. 6 8 சம்மந்தப்பட்டு அவர் உட்கார்ந்துட்டாரு. அங்கே குரு பகவானே வந்து உங்கள் ராசிக்கு ரிஷப ராசிக்கு 8ஆம் அதிபதியாக வருவார். சரியா? அப்போ 8ஆம் அதிபதியோட வந்து அந்த 9ஆம் அதிபதி சேர்ந்துருக்கும்போது என்ன ஆகுன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் சண்டை வரும். கோயிலுக்கு போனால் பிரச்சனை வரும். கோயிலுக்கு போனால் மன உளைச்சல் இருக்கும். அப்போ கோயிலுக்கு போகக்கூடாதான்னா கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய பாவத்தையும் நம்மளுடைய கர்மாவையும் கழிக்கணும்னா கோயிலுக்கு போய் தான் கழிக்க முடியும், வேற எங்கெல்லாம் போய் கழிக்க முடியாது. அப்போ கோவிலில் போய் நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை வணங்கும் போது எப்படி வணங்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த 6 8 சம்மந்தப்பட்டு குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துடுங்க. உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு குரு பகவான் 6ஆம் இடமாகவோ 8ஆம் இடத்த அதிபதியாகவோ வந்தாலும் சரி, அல்லது குரு பகவானே உங்கள் ராசி லக்கணத்துக்கு 6 8 அமர்ந்திருந்தாலும் சரி, இந்த அன்பர்கள் வந்து கோவிலுக்குள்ள போகும்போது நேரே மக்கள் வரிசையாக நின்று போகிறாங்கல்ல, அப்படி போகவே மாட்டாங்க. எங்கே குறுக்கு வழி இருக்குன்னு பார்த்து குறுக்கு வழியில தான் போவாங்க. 10 பேருக்கு 20 பேர் நிற்பாங்க. இவங்க வந்து அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. ஏய் மாப்பிள்ளை நல்லா இருக்கியா அப்படிம்பாங்க. டக்குன்னு உள்ளே போந்துருவாங்க இடையில சாமி கும்பிட போகிறதுக்கு. இது அவங்களுடைய பழக்கம். அப்படி போகிறது தான் அவங்களுக்கு சிறப்பும் கூட. ஏன்னா அப்படி போகும்போது பின்னால் இருக்கவங்க சத்தம் போடுவாங்க, ஏப்பா நீ மட்டும் தான் முன்னால் போகிற, பின்னால் நாங்கள் பின்னால் இருக்க கண்ணு தெரியல, சண்டை வரும். இந்த 6 8 நாளே பிரச்சனை பஞ்சாயத்து. சண்டை போட்டுட்டு ஆக போடா அப்படின்னு சொல்லி இவங்க உள்ளே வந்து சாமி கும்பிட்டு வருவாங்க. அன்னைக்கு இவங்க வர நல்லா இருக்கும். இவங்க வந்து நார்மலாக அப்படியே லைன்லேயே இருந்து காத்திருந்து வந்து சாமி கும்பிட்டா கோயிலில் வரம் கிடைக்கும். வரம் வந்து சாமி கொடுத்த மாதிரி இருக்காது. வந்ததுக்கப்புறம் கோயில் போயிட்டு ஒரே பிரச்சனையாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள்.
ஏன் இதை அவ்வளோ துல்லியமான ஆழமாக இவ்வளோ விஷயத்தையும் ஆழமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, எனக்கு குரு பகவான் 8ல், ஆனால் மறைமுகமாக பரிவர்த்தனையில் வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார், தனுசுக்கு வந்துடுறார், அது வேறு. ஆனால் எனக்கு 8ல் குரு. நான் கோவிலில் சாமி கும்பிட போனேன்னாச்சுன்னா எனக்கு வந்து தெரிஞ்ச பூசாரிகள் எங்களை பழக்கம் இருப்பாங்கள்ல, அவங்கள பிடிச்சிட்டு சந்து குறுக்கு சந்துலாம் உள்ளே போய் சாமி கும்பிட்றது. எனக்கு பரிவர்த்தனையில் வந்து 8ஆம் மிதுனமும் தனுசும் பரிவர்த்தனை. தனுசுல வந்து குரு பகவான் மறுபடியும் வந்து அவர் ஆட்சி பலமாக வந்து அமர்றதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து அந்த குறுக்கோளில் போய் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டுல குறுக்கோழி அப்படி உள்ளே கூட்டிட்டு போய் அங்கே போனோடனே மாலை மரியாதைலாம் போட்டு கொடுக்கும். இந்த என் தாய் திருக்கோயிலில் இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும் எப்போவுமே. முத்தாரம்மன் கோயில் போனாலும் சரி, குறுக்கோளை நான் என்ன இந்த அம்பாள் குறுக்கோளை தான் கூப்பிட்டு போகிறேன் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. இதை வச்சு தான் நான் சில விஷயங்களை யோசித்து பார்க்கும்போது ஏன் கோவிலுக்கு போனால் சண்டை வருது, எதனால் சண்டை வருது, இந்த சண்டைக்கு காரணம் என்னன்னு யோசிக்கும் போது இந்த 6 8 சம்மந்தப்பட்ட அன்பர்கள்லாம் வந்து கோயிலுக்கு போய் உள்ளே போய் நிற்பாங்க. பூசாரி வந்து பார்த்தவொடனே சாமி முட்டியா கிளம்பு கிளம்புன்னு விரட்டுவாங்க. அப்போ 6 8 சம்மந்தப்பட்டு குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த அன்பர்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய் ரொம்ப நேரம் நின்று சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட வேண்டாம். கோயிலுக்குள்ளே போங்க, சாமி பாருங்கள், கையெடுத்து வணங்குங்க, உங்கள் மனசில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொல்லுங்கள். அடுத்தவங்க உங்களை வந்து சரி கிளம்புப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் கிளம்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வரம் கிடச்சிட்டுன்னு அர்த்தம். ஆனால் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியோடையோ உங்கள் ராசி மற்றும் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியோட அவரும் சேர்ந்து குரு பகவானும் சேர்ந்துருக்கிறாராச்சுன்னா கோவிலுக்குள்ளே போய் நின்ன உடனே பாருங்கள், ரொம்ப நேரம் நின்று சாமி கும்பிடலாம், கும்பிட்டுட்டே இருக்கலாம். உங்களை வெளியே அனுப்பவே மாட்டாங்க. ஏன்னா தெய்வம் வந்து உங்களை அனுப்ப அனுமதிக்காது. ஏன்னா காலதேவனுக்கு 9ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் போய் உள்ளே நின்ன உடனே காலதேவனுக்கு 9ஆம் அதிபதி யார்? கோவில். உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி யார்? அதுவும் கோவில் தானே. அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி நீங்கள் உங்களை சம்மந்தப்பட்டு தான் நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்க. நீங்கள் போய் அங்கே நிற்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே தெய்வத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. கண்ணீர் மல்க அப்படியே நின்று தெய்வத்தை பார்க்கும் ஆனந்தமாக கண்ணீர் விடுறாங்கல்ல, இவங்கெல்லாம் இந்த அமைப்பில் இருப்பாங்க. அப்போ இந்த அமைப்பில் இருக்க இந்த அன்பர்களுக்கு வந்து இந்த தெய்வம் வந்து அனுக்கிரகம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க கோவிலில் வந்து ரொம்ப நேரம் இருக்கணும், ரொம்ப நேரம் இருப்பாங்க. இவங்களை யாரும் வந்து உடனே வெளியே போகணும்னு சொல்ல மாட்டாங்க. இவங்களை பார்த்தவொடனே வணக்கம் சார், இல்லைங்க என்ன சாமி கும்பிட்டு போங்க அப்படிம்பாங்க. ஆனால் அங்கேயே 6 8 சம்மந்தப்பட்டுட்டு அப்படின்னாச்சுன்னா கும்பிட்டது போதும்ப்பா கிளம்பு அப்படிம்பாங்க. அந்த கிளம்புன்னு சொல்கிற அந்த வார்த்தை வந்து கோவிலுக்குள்ளே வந்து எப்பவுமே கனெக்ட் பண்ணிடுங்க. ஒரு கோவிலுக்குள்ளே ஸ்தலத்துக்குள்ளே நின்று நம்ம தெய்வத்தை வணங்கிட்டு இருக்கும்போது அங்கே ஏதோ அபசகுணம் பிடிச்ச மாதிரி அபசகுணமாக யாராவது வந்து சரி கிளம்புப்பா போப்பா கும்பிட்டது போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதுக்கு பிறகு அதில் வாக்குவாதம் பண்ணாதுங்க. வாக்குவாதம் பண்ணுறது அர்த்தமே கிடையாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டார். அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே வாக்குவாதம் பண்ணும்போது அந்த தெய்வத்துக்கு உங்கள் மேலே கோபம் வரும். ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பு அப்படி. அவங்க வந்து சரி போப்பா கும்பிட்டது போதும்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கே தெய்வம் வந்து உங்களை வந்து நீ கும்பிட்டது போதுமாப்பா, நீ கிளம்பு, உனக்கு வரத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்டான அறிகுறி அதுதான் சகுனமும் கூட. அப்படி கரெக்டாக புரிஞ்சுட்டு வெளியே வந்துடுங்க. கோவிலுக்குள்ளே நிற்கும்போது வந்து அந்த கோயில் பூசாரி அங்கே இருக்கிறவங்க யாராவது வந்து உங்களை திட்டுற மாதிரி நீங்கள் நடக்காதுங்க. நடந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வித நெகட்டிவ் தான் கொடுக்கும். கோயிலில் போய் சாமி கும்பிட்டவங்க திருப்தியை கொடுக்காது. ஏன்னா இந்த அமைப்பு எல்லாமே குரு பகவான் 6, 8 சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். கோயிலுக்கு போனால் சண்டை போட்டு தான் வருவாங்க. ஏன்டா கோயிலுக்கு வந்தவங்க கோயிலுக்கு கிளம்பி வரும்போது சந்தோஷமாக வருவாங்க. உள்ளே வந்துட்டு வெளியே வந்தவொடனே என்னமோ தெரில திருப்தியே இல்லைன்னு சொல்லி மனசை போட்டு கசக்கிட்டே வர்ற மாதிரி இருக்க அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு தான். அப்போது தனுசு ராசி உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறீங்களா, போனோமா சாமி கும்பிட்டோமா வந்தோமான்னு வாங்க. அங்கே உட்காந்து வாக்குவாதங்கள், விதண்டாவாதங்கள், ஒருத்தரை நம்ம ஆகாதவன் அங்கே வந்தான்னு அவனை பார்த்து முறைக்கிறது, இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வெளியே வந்தால் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து இந்த தனுசு ராசி அதிபதி வந்து ஐந்தாம் அதிபதியோட உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாருன்னு வைங்களாம். குலதெய்வம் கோயிலுக்கு கும்பிட்டு பாருங்க. குலதெய்வம் நீங்கள் கூப்பிடாம வாசல்லே வந்து காத்து நிற்கும். என் மகன் இங்கே தான் நிற்கிறான்டா, நான் அவனை பார்க்கணும்னு சொல்லி அதுவே காத்து நிற்கும். நீங்கள் போகணுங்கிறது இல்லை. குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் சேர்ந்து வந்து நிற்கும். ஆனால் இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து ஒன்பதாம் அதிபதி அவர் கெட்டு போயிருந்தாலும் காலதெய்வனுக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கும்பொழுது என்னன்னா குலதெய்வம் வந்து எங்கே இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை கூப்பிட்டே வந்துடும். என் பையன் எங்கே கஷ்டப்பட்டு இருக்கான், நீங்கள் என்ன பிடிங்கிட்டு இருக்கிறாவா, என் பையன் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அந்த தெய்வத்தை குலதெய்வம் கூட்டு வந்துடும். இதெல்லாம் நடக்கும், செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் நின்று அப்படியே நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கான்னு அப்படி யோசிச்சிங்கன்னா சத்தியமாக ஒன்று ஒன்று அப்படியே நடந்திருக்கும். ஏன்னா எனக்கு சோதிடம் கற்றுக் கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன். அவருடைய அருளால் நான் ஜாதகம் கற்றேன். அவருடைய அருளால் தான் ஜாதகம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்கிட்ட இந்த மண்டையில் ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளே எதுவுமே கிடையாது. எல்லாம் என் தாய் கொடுத்தது. என் தாய் சிரசிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறா. அவள் நாக்கிலேருந்து பேசுகிறது அவள் தான். இவ்வளோ விஷயத்தையும் எனக்கு துல்லியமாக சொல்லி கொடுக்குறான்னா அது அவள் சொல்லி கொடுக்குற விஷயந்தான். நான் சொன்ன விஷயத்தை செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக இருக்கும். அப்போது தனுசு ராசி வந்து உங்கள் ராசியில் வந்து கெட்டு போயிருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வருத்தப்படணுங்கிறதில்ல. கோயிலுக்கு போகிறீங்க, கெட்டு போயிருக்குது, தனுசு ராசி அதிபதி நம்ம ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருக்கார், தனுசு ராசி அதிபதி வந்து நம்மளுக்கு பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ நம்மளுக்கு வந்து 6ஆம் அதிபதியாகவோ 8ஆம் அதிபதியாக வந்துட்டார். கோயிலுக்கு போங்க. அங்கே போனவுடனே மலை மலைன்னு உள்ளே போய் சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு நீங்கள் பாட்டு அதுவும் வந்து இந்த 6, 8 சம்மந்தப்பட்ட அந்த குறுக்கு பாதம் சொன்ன பார்த்தீங்களா, கோவிலில் வந்து எல்லாரும் நேரே வரும்போது நம்ம சந்துக்குள்ளே போய் கும்பிட்டு வரோம்ல, இப்படி கும்பிட்டு வந்து ஓரம் ஒதுங்கிடணும், அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சது. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அங்கேருந்து வாக்குவாதம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா பிரச்சனை வரும், அதில் வரம் இருக்காது. சரிங்களா? சரி, அடுத்து வந்து இந்த தனுசு ராசி அதிபதி வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 1ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ அல்லது வந்து 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கோவில் வாசலில் போய் நின்ன உடனே அங்கேருந்து வர்ற கோவில் பற்று பூசாரி எல்லாரும் வருவாங்க. சார் வாங்க, வணக்கம், வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு அவங்களே உள்ளே கூப்பிட்டு போங்க. அது நேர் வழி, குறுக்கோல போக மாட்டீங்க நீங்கள். 1, 5, 9 இந்த மாதிரி இருக்க அன்பர்கள் வந்து குறுக்கு வழியில் எப்போவுமே போக மாட்டாங்க.
அப்படி நேரே உள்ளே போவாங்க. உள்ளே போனவொடனே சாமி கருவறைக்கு முன்னால் நிப்பாட்டுவாங்க. கோயிலிருந்து கொடுக்குற மாலை மரியாதைகள் அனைத்துமே அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அது பிறப்பின் அம்சம். பிறப்பின் ஒருத்தர் ஒரு ஜாதகத்தில் வந்து 9ல் குரு, 1ல் குரு, 5ல் குரு, 9ல் குரு, 7ல் குரு இருந்தாலே இவங்களுக்கு வந்து அமைப்பு வந்து அந்த தெய்வத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாலே அவங்களுக்கு மாலை மரியாதை ரெடியாக இருக்கும். அது அவங்க பிறப்பின் அம்சம். அவங்கள பார்த்து நம்ம பொறாமன்னு அவசியம் கிடையாது. அவங்க ஜாதக அமைப்பு அப்படி, நம்ம ஜாதக அமைப்பு எப்படி இருக்கோ அப்படி அந்த தெய்வத்தை வாங்கிட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கணும். அவ்வளோதான். அப்போனா தான் ஜெயிக்க முடியும். அவனுக்கு வர்ற மாதிரி மாலை மரியாதை நம்மளுக்கு வேணும்னு ஆசைப்படணும்னா நம்ம ஜாதகம் அந்த அமைப்பு இருக்கணும். எப்போவுமே வந்து குடுப்பனைன்னு ஒன்று இருக்குது. 9ஆம் இடங்கிறது குடுப்பனை. அந்த குடுப்பனை கொடுக்குற கிரகம் வந்து வலுவாக இருக்கணும். சில பேருக்கு வந்து அவங்க ராசிக்கு 9ஆம் அதிபதியும் கெட்டு போயிருப்பாங்க. ஆனால் குரு பகவானும் கெட்டு போயிருப்பார். இவங்க கோயிலுக்கு போகிறதே வேஸ்ட். கோவிலுக்கு போவாங்க, ஆனால் நிம்மதியாக அவங்க வந்த நாளே இருக்காது. வந்த உடனே சண்டையாக இருக்கும், வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்கும். வர்றதுக்கு முன்னால் வர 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 பஸ்ஸில் இப்போ டிக்கெட் எடுக்கிற கண்டக்டர் முதற்கொண்டு டிரைவர் முதற்கொண்டு சண்டை போட்டு வீட்டில் இறங்கி டீ கடை முதற்கொண்டு சண்டை போட்டு தான் வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இது அவங்க ராசிக்கு 9ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும், ராசி மட்டும் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி, காலதேவனுக்கு 9ஆம் அதிபதி, இந்த 2 கிரகமும் கெட்டு போச்சுன்னா கோவிலில் போய் நீங்கள் வரம் கேட்குறது உங்களுக்கு சிரமம் தான். உங்கள் வரத்தை பெரும்பாலும் தெய்வம் கொடுக்காது. சரி, அப்போ அந்த வரத்தை நம்ம எப்படி வாங்கலாம்? அப்போ நீங்கள் வந்து முதல்ல என்னென்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கோயிலுக்கு உள்ளே போகிற கருவறைக்கு சாமி கும்பிட கோயில் ஸ்தலத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு டீ கடையில் நிற்கிறீங்க, அங்கே யாராவது வராங்க, ரெண்டு டீ வாங்கி கொடுங்க, ரெண்டு வடை வாங்கி கொடுங்க. யாராவது சாப்பாடுன்னு கேட்குறாங்க, ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாராவது காணிக்க போடுங்க சாமி, மடிப்பிச்சை போடுங்க கேட்குறாங்க, தானம் பண்ணுங்க. தானத்தை பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த நெகட்டிவ் விஷயம் வேலை செய்யாது. தானம் பண்ணாமல் நேரே உள்ளே போனீங்க அப்படின்னா போனவனே போன ஸ்பாட்டில் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, நீ கும்பிட்டது போதும் கிளம்பு அப்படின்ட்டு. இல்லைன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க இடிக்கான்னு சொல்லி நம்ம ஒன்று சொல்லுவோம், சண்டை வந்துடும். இப்படி தான் நிறைய நடக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவானை வச்சே நீங்கள் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம், ஏ டு எல்லாம் எடுத்துக்கலாம். இந்த அமைப்புப்படி தனுசு ராசி வந்து ஒருத்தருக்கு வந்து கெட்டு போயிருந்தால் நம்ம எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டேன். தனுசு ராசி நல்லா இருக்கிறவங்க எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக உடனே போடுறேன். ஏன்னா வீடியோ டைம் நிறையா போகுது அப்படிங்கிறக்காக சரி வீடியோ சுருக்கி பேசலாம்னு இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக இதே வீடியோ அடுத்து உடனே வர்றது. சரிங்களா? பாகம் 2ன்னு போட்டு போடுறேன்னு வச்சுங்களா, இதே தலைப்பில். அதில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ரகம் வாரியாக சொல்கிறேன். மேசம் முதல் மீனம் வரை என் குரு பகவான் எங்கெங்கே இருந்தால் நீங்கள் எப்படி சாமி கும்பிடுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.